அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா சிந்தாமணி பிரீடுங்க. தற்போதைக்கு வந்து 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து 20 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. சுழித்தவரில் எதுவும் இல்லைங்க, ரெண்டே பல் தாங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. இதுக்கு வந்து சினை ஊசின்னு பார்த்துட்டிங்கன்னா செலக்டிவாக போட்டிருக்கிறாங்க, கிடாரி கன்று போடுற மாதிரி. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் தாலுக்காலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 1,35,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறது மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவது இவங்க இடத்துலையே வந்து ஒரு கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. இதுவுமே வந்து சிந்தாமணி பிரீடுங்க. இன்னும் பல்லே போடலைங்க. தற்போதைக்கு சினையூசி போட்டு 10 நாட்கள் தான் ஆகுதுங்க. பல் போடாத கிடாரி கன்றுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.